அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம T N P S C வெளியிட்டுள்ள புதிய சிலபஸ் படி பிரித்து எழுதுக இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கிய பிரித்து எழுதுக பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. உள் உயிரே உள் கூட்டல் உயிரே. அழகார்ந்த அழகு கூட்டல் ஆர்ந்த. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். நாட்டிடை நாடு கூட்டல் இடை. பேரரசு பெருமை கூட்டல் அரசு. ஏனா வினா, உணர்வெழுப்ப உணர்வு கூட்டல் எழுப்ப. புகழுரை புகழ் கூட்டல் உரை. நற்கணக்கே நன்மை கூட்டல் கணக்கே. அடிப்பகுதி அடி கூட்டல் பகுதி. தோற்ற நிலை தோற்றம் கூட்டல் நிலை. செந்நெல் செம்மை கூட்டல் நெல். மேற்பகுதி மேல் கூட்டல் பகுதி. பழங்காலம் பழமை கூட்டல் காலம். செம்மொழி செம்மை கூட்டல் மொழி. வாழைக்கச்சல் வாழை கூட்டல் கச்சல். கூலக்கடை கூலம் கூட்டல் கடை. அறிவொழுக்கம் அறிவு கூட்டல் ஒழுக்கம். முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ். முச்சங்கம் மூன்று கூட்டல் சங்கம். அவித்து விடு அவித்து கூட்டல் விடு. நெடுங்காலம் நெடுமை கூட்டல் காலம். மயலுறுத்து மயல் கூட்டல் உறுத்து. நல்லொளி நன்மை கூட்டல் ஒளி. நீர் அலைகளின் நீர் கூட்டல் அலைகளின். சிறுபுன் மாலை இது சிறுமை கூட்டல் புன்மை கூட்டல் மாலை. மூதூர் முதுமை கூட்டல் ஊர். நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. யாழிசை யாழ் கூட்டல் இசை. மற்றவன் மற்று கூட்டல் அவன். அருகுற அருகு கூட்டல் உற. போமெனில் போம் கூட்டல் எனில். திருந்துற திருந்து கூட்டல் உற. கண்ணெறி கன்று கூட்டல் எறி. அடைந்திருந்த அடைந்து கூட்டல் இருந்த. கடும்பொடு கடும்பு கூட்டல் ஓடு.
நெய்க்கண் நெய் கூட்டல் கண். காண்பதறிவு காண்பது கூட்டல் அறிவு. பத்தடுத்த பத்து கூட்டல் அடுத்த. இவ்வுலகு ஈ கூட்டல் உலகு. அன்றிவு அன்று கூட்டல் அறிவு. தாளாஞுற்றுபவர் தாளாது கூட்டல் ஞுற்றுபவர். மின்னணு மின் கூட்டல் அணு. இதழியல் இதழ் கூட்டல் இயல். உனதருள் உனது கூட்டல் அருள். வித்துவ கோட்டம்மா வித்துவ கோடு கூட்டல் அம்மா. திறனாய்வு திறன் கூட்டல் ஆய்வு. பொருளியல் பொருள் கூட்டல் இயல். படைப்பாளிகள் படைப்பு கூட்டல் ஆளிகள். அருந்துணை அருமை கூட்டல் துணை. சாந்தமானதொரு சாந்தம் கூட்டல் ஆனது கூட்டல் ஒரு. நூலாகும் நூல் கூட்டல் ஆகும். நிற்பதறிந்தும் நிற்பது கூட்டல் அறிந்தும். நுண்மயிற்றாலொழிய பிரித்தது எப்படின்னா நுண்மை கூட்டல் உற்றால் கூட்டல் ஒழிய நுண்மயிற்றால் ஒழிய. செம்பொன் செம்மை கூட்டல் பொன். கலந்தாட கலந்து கூட்டல் ஆட. காதும் அசைந்தாட காதும் கூட்டல் அசைந்து கூட்டல் ஆட. அடுத்தது போதவில் போது கூட்டல் அவில். அழகுணர்ச்சி அழகு கூட்டல் உணர்ச்சி. வயல்களோறும் வயல்கள் கூட்டல் தோறும். முழவினோங்க முழவின் கூட்டல் ஏங்க. செறுநரின்மையால் செறுநர் கூட்டல் இன்மையால். உயிரென உயிர் கூட்டல் என. மணற்றங்கடோறும் மணல் கூட்டல் தடங்கல் கூட்டல் தோறும். மயில்களாட மயில்கள் கூட்டல் ஆட. வண்டுகள் இனிது வண்டுகள் கூட்டல் இனிது. வாழ்வெல்லாம் வாழ்வு கூட்டல் எல்லாம். புகழுரை புகழ் கூட்டல் உரை. விளங்கிடும் விலங்கு கூட்டல் இடும். தலைநகரம் தலைமை கூட்டல் நகரம். சிற்றகல் சிறுமை கூட்டல் அகல். முடியாட்சி முடி கூட்டல் ஆட்சி. புதிதன்று புதிது கூட்டல் அன்று. பொழுதேற பொழுது கூட்டல் ஏற. நுகத்தடி நுகத்து கூட்டல் அடி. கள் உண்பன கல்கள் கல் கூட்டல் உண்பன.
மருளுடையன மருள் கூட்டல் உடையன. பிறந்தொழுகும் பிறழ்ந்து கூட்டல் ஒழுகும். தாயாருள்ளோர் தாயார் கூட்டல் இல்லோர். கடிந்தொறுப்பார் கடிந்து கூட்டல் ஒறுப்போர். பயனெனவும் பயன் கூட்டல் என்னவும். அருள் என்னவும் அருள் கூட்டல் என்னவும். பொருள் என்னவும் பொருள் கூட்டல் என்னவும். பனுவல் என்னவும் பனுவல் கூட்டல் என்னவும். அடுத்தது இறைவென்னவும் இறைவன் கூட்டல் என்னவும். அருங்கலம் அருமை கூட்டல் களம். நன்கலம் நன்மை கூட்டல் களம். வலுவின்றி வலு கூட்டல் இன்றி. மாசறு மாசு கூட்டல் அறு. அறநெறி அறம் கூட்டல் நெறி. கருத்தழுத்தம் கருத்து கூட்டல் அழுத்தம். ஆற்றுப்படை ஆற்று கூட்டல் படை. காற்றுடைக்கும் காற்று கூட்டல் உடைக்கும். வந்தொடும் வந்து கூட்டல் ஒட்டும். ஓய்வதில்லை ஓய்வு கூட்டல் இல்லை. உலகமில்லை உலகம் கூட்டல் இல்லை. யானோர் யான் கூட்டல் ஓர். நானோர் நான் கூட்டல் ஓர். பொருளென் பொருள் கூட்டல் என். இயம்புவதென்ன இயம்புவது கூட்டல் என். தவறாயின் தவறு கூட்டல் ஆயின். வண்டா எழுந்து வண்டாய் கூட்டல் எழுந்து. பண்டோர் பண்டு கூட்டல் ஓர். என்னுடல் என் கூட்டல் உடல். மாறாதிருக்க மாறாது கூட்டல் இருக்க. வனவிலங்கல்லன் வனவிலங்கல் வந்து வனவிலங்கு கூட்டல் அல்லன். என்பதறிந்து என்பது கூட்டல் அறிந்து. ஏகுமென் ஏகும் கூட்டல் என். நான் உரைப்பது நான் கூட்டல் உரைப்பது. வானுயர்ந்த வான் கூட்டல் உயர்ந்த. இடுப்பொடிய இடுப்பு கூட்டல் ஒடிய. நினைப்பதுண்டா நினைப்பது கூட்டல் உண்டா. சிறிதளவே சிறிது கூட்டல் அளவே. கற்களெல்லாம் கற்கள் கூட்டல் எல்லாம். பொற்காலம் பொன் கூட்டல் காலம். கற்காலம் கல் கூட்டல் காலம். தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி. மற்றொன்று தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். துளியிலது துளி கூட்டல் இலது.
உணர்வு உணர்வினொத்து உணர்வின் கூட்டல் ஒத்து. பெரிதழுது பெரிது கூட்டல் அழுது. கடிந்தெண்ணெய் கடிந்து கூட்டல் எண்ணெய். தற்குறிப்பேற்றம் தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம். நண்பர்களே, இன்று நாம் பிரித்தெழுதுக இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கியமான பிரித்தெழுதுகள் பார்த்தோம். இதை நீங்கள் நோட்டை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நாளை மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.